ஒரு மரம் ஐம்பது ஆண்டுகள் வெட்டப்படாமல் இருந்தால் மனிதனுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் தருது அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா வந்து நமக்கே வந்து மிகப்பெரிய ஒரு வியப்பா ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஒரு மரம் ஐம்பது ஆண்டுகள் வெட்டப்படாமல் இருந்தால் இருபது ஏர் கண்டிஷனர் தரக்கூடிய குளிர்ச்சியை வந்து தரக்கூடியதாக ஒரு மரம் இருபது ஏர் கண்டிஷனர் தேவை கிடையாது. ஐம்பது வருஷம் வந்து மரத்தை வெட்டாமல் இருந்தோம் அப்படின்னா வந்து மனிதனுக்கு இருபது மனிதனுக்கு தேவையான பிராண வாயுவை வந்து ஒரு ஒரு மரம் வந்து தருகிறது. அந்த மரம் வந்து ஐம்பது ஆண்டுகள் இருந்தது அப்படின்னா அதோட மதிப்பு வந்து அளவறியாதது. ஆனால் இன்னைக்குள்ள மனிதர்கள் எல்லாருமே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து மரங்களை நடு நடுவதை விட்டு விட்டு மரங்களை வெட்டி ரோடை அகலப்படுத்துகிறோம், வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பேர்ல வந்து மரத்தை வெட்டுறாங்க. மரத்தை வெட்டுனீங்க அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் பாதிக்கப்படுவார்கள்.
ஒரு மரத்தின் மூலம் வரக்கூடிய பிராண வாயுவோட மதிப்பு வந்து என்ன அப்படின்னா நாலு லட்சம் ரூபாய். காற்றை தூய்மை செய்வது வந்து ஏழு லட்சம் ரூபாய். மண் சத்தை காப்பது வந்து நாலரை லட்சம் ரூபாய். ஈரப்பசையை காப்பது வந்து நாலு லட்சம் ரூபாய். நிழல் தருவது வந்து நாலரை லட்சம் ரூபாய். உணவு வழங்குவது வந்து ஒன்னேகால் லட்சம் ரூபாய். பூக்கள் முதலியன ஒன்னேகால் லட்சம் ரூபாய். இது சற்று பழைய கணக்கீடா இருந்தாலும் தற்போதைய நிலவரப்படி இது இதோட மடங்கு வந்து அதிகமாக அதிகரிச்சிருக்கலாம். ஆனால் இது பற்றியெல்லாம் கவலைப்படாத மக்களால் இந்தியாவில் சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு ஒரு ஏக்கர் நிலம் மொட்டையடிக்கப்படுகிறது என கணக்கிடப்படுகிறது. மரங்களை நம்ம வெட்டி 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 ரோடு அகலப்படுத்துகிறோம், சாலை அகலப்படுத்துகிறோம். எதுக்கு சாலை அகலப்படுத்திக்கிட்டு ரோடு அகலப்படுத்திக்கிட்டு? மக்கள் தொகை வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து பாதிக்கு பாதி வந்து குறைஞ்சிருச்சு. ஆனா இவங்களுக்கு வந்து அன்னைக்கு மக்கள் தொகை அதிகமா இருக்கும் பொழுது அதே ரோடு தான் வந்து. மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை காப்போம்.